நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10th எக்கனாமிக்ஸில் லெசன் நம்பர் 2 உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம். இந்த பாடத்தில் இம்பார்ட்டன்ட் ஒரு 10 இயர் ஷார்ட்கட்டு மட்டும் இருக்குது சார். ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறேன். அந்த இயர் ஷார்ட்கட்டு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாவே இந்த பாடம் வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன சார் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரிங்களா, அதாவது பணிகள், தொழில்நுட்பம், மூலதனம், பண்டங்கள், உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே சரி, எல்லா விஷயத்துலையுமே வந்து உலக லெவலில் வந்து பொருளாதார வந்து ஒரு பொருளாதார அமைப்பை ஒருங்கிணைக்கிறதுக்கு பேர் தான் உலகமயமாக்கல் அப்படி மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது பிஸ்னஸ் அப்படிங்கிறது வேர்ல்டு லெவலில் நம்ம வந்து பண்ணுறது அந்த வர்த்தகம் பண்ணுறது பேர் தான் உலகமயமாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? உலகமயமாதல் அப்படிங்கிறது இந்த எல்பிஜி சிஸ்டம் அப்படின்னாவே நம்ம 11th எக்கனாமிக்ஸில் படிச்சிருப்போம். எல்பிஜி அப்படின்னா 1991 அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் தான் புதிய பொருளாதார கொள்கை எல்பிஜி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் அப்படின்னு மூணு சேர்த்து தான் என்ன சொல்லுவாங்க எல்பிஜி அப்படின்னு படிச்சிருப்போம். சரிங்களா? அது உலகமயமாக்குறதுலாம் இப்போ சொன்னது தான், பொருளாதாரங்களுக்காக ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பு தான் உலகமயமாக்கல். உலகமயமாக்கல் வரலாறு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் சொன்னா அப்படி கேட்டிங்கன்னா, உலகமயமாக்கல் என்ற சொல்லை முதல் முதல்ல அறிமுகப்படுத்துகிற யார் அப்படி கேட்டிங்கன்னா தியோடர் லெவிட். சரிங்களா? ஷார்ட்கட் எப்படின்னா, உலகம் ஃபுல்லாக உலகத்தில் நீங்கள் எங்கே போய் தேட்டரில் படம் பார்க்க போனாலும் நீ லெவி கட்டணும், அதாவது ஜிஎஸ்டி கட்டணும் அப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாமா? புரியுங்களா? அவ்வளோதான், சிம்பிள். சரிங்களா? உலகத்தில் நீ எங்கே போய் தேட்டரில் படம் பார்க்கனாலும் நீங்கள் லெவி பணம் கட்டணும் அப்படின்னு நான் வச்சுங்க. அந்த சொல்ல உருவாக்குனது அவர் தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சுமார் சிந்து சமவெளி நாகரிகம் வந்து இடையே வர்த்தக உறவுகள் வந்து நடந்துச்சு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி 3ஆம் நூற்றாண்டில் சரிங்களா உருவாக்கியது என்று ஆண்ட்ரே குந்தர் பிராங்க் வாதிட்டார். சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் எல்லாமே 3ஆம் நூற்றில் உருவானிச்சுன்னு சொன்னது யார் வாதிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா குந்தர் ஃப்ராங்க் அப்படிங்கிறது தான். சரிங்களா? வர்த்தக உறவுகள் வந்து ஒரு வடிவத்தை வந்து 3ஆம் நூற்றாண்டிலே உருவாக்கியது என்று உருவாக்கினார். வர்த்தகம் உறவுகள் வந்து 3ஆம் நூற்றாண்டில் உருவானுச்சுன்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குந்தர் ஃப்ராங்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எப்படி நான் வச்சுன்னா 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம இது வரைக்கும் வந்து 3 டைம் வந்து ஃப்ராங்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் வச்சுங்க. ஃப்ராங்க்னா அவங்கள ஏமாற்றி ஏதாவது ஒன்று வந்து ஒரு விஷயத்தை நடிச்சு காட்டுறது அப்படிங்கிற தான். ஃப்ராங்க் இது வரைக்கும் 3 டைம் பண்ணிருக்கேன் அப்படின்னு நான் வச்சுங்க. 3 சரிங்களா? அப்படின்னா 3 படம் எப்படி இருக்கோ அதேமாதிரி வந்து 3 படத்தில் லவ்வை சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ராங்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் வச்சுங்க. ஃப்ராங்க்னா 3. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த அலெக்சாண்டர் ஸ்பெயினுக்கு பறந்து விருந்த அலெக்சாண்ட்ரியா, ஏதன்ஸ் மற்றும் அயோனியோக்கியா போன்ற நகரில் அதனுடைய இந்தியாவிலிருந்து அதிகமாக வந்து பறந்து விருந்து அந்த வணிகம் எல்லாம் நடைபெற்றுச்சுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், ஸ்பெயின் இந்தியாவிலிருந்து ஸ்பெயினுக்கு பறந்து விரிந்து அலெக்சாண்ட்ரியா, ஏதன்ஸ், அந்தியோக்கியா போன்ற நகரில் வந்து வியாபாரம் வந்து செம்மையாக பண்ணிச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு சாலையின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்துது. சரிங்களா? இந்த பேரரசுகளுக்கு இடையேயான வணிக உறவுகள் பட்டு சாலையின் வளர்ச்சியை ஊக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. பட்டு சாலைன்னா என்னென்னா சில்க் ரூட்டு. சில்க் ரூட் இந்த மாதிரி வர்த்தகம் பண்ணதில் இந்த பட்டு சாலையான வளர்ச்சி வந்து ஊக்குவிச்சாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இஸ்லாமிய பொற்காலம் கூட உலகமயமாக்கத்தில் ஒரு முக்கிய ஆரம்ப கட்டமாக இருந்து சொல்கிறாங்க. ஓகே, இதில் நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்க. அப்படி நெக்ஸ்ட் டேரெக்டாக வந்து இடைப்பட்ட உலகமயமாக்கல் பார்க்கலாம். இப்போ தொன்மையான உலகமாக்கல், இடைப்பட்ட உலகமாக்கல் பார்க்கலாம். இடைப்பட்ட உலகமாக்கல் அப்படின்னா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனினா 1600 உருவாக்குறாங்க. டச்சு இப்போ புளியை டச்சு பண்ணாத அப்படின்னா புலி டச்சு பண்ணாதன்னா டச்சுனா 2 வருதா? அப்போ டச்சுன்னா அப்படின்னா 2. 1602 டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் வந்து நிறுவப்பட்டது. சரிங்களா? ஐரோப்பியர்கள் வருகினவே இடைக்கால இந்தியா அப்படி மாதிரி. நவீனமயமாக்கல், நவீன உலகமயக்கல் அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டு இப்போ நடந்துட்டு இருக்கு. எப்படின்னா பன்னாட்டு நிறுவனங்கள் உற்பத்தி வணிகத்தில் எழுச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நவீன காலத்தில் பன்னாட்டு நிறுவனுடைய டைப் பண்ணி நிறைய உலகமயமாக்கல் அப்படின்னா வர்த்தகம் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க. இந்த சுங்கவரி, இந்த கேட்டு, WTO இதெல்லாம் வந்து பன்னாட்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. WTO, கேட்டு இதெல்லாம் வந்து பன்னாட்டு வர்த்தக அமைப்பில் கையெழுத்திடப்பட்டுள்ள அமைப்பு எதுன்னு கேட்டால் இதை சொல்லணும். சரிங்களா? ஓகே, ஜஸ்ட் இதை பார்த்துக்கிட்டு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கேட்கலாம். ஏன்னா சிவப்பு வண்ண கல் அலங்கார பொருட்களை வர்த்தகத்துக்கு கொண்டு வந்த ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1053ங்க. சிவப்பு வண்ண கல் அலங்கார பொருள்கள், சிவப்பு வண்ண சில கல்லுனாவே 10 நான் வச்சுங்க. கல்லுனா இப்போ ஒரு நெக்லஸ் இருக்குன்னா எத்தனை கல் வச்சு நெக்லஸ் அப்படின்னா 10 கல்லை வச்சு நெக்லஸ் வந்து அது போட்டிங்க அப்படின்னு கேட்டால் சில இல்லை 10 கல் வச்சு நெக்லஸ் போட்டிங்கன்னா நீங்கள் பார்க்குறது திரிஷா மாதிரியே இருப்பீங்க அப்படின்னு நான் வச்சுங்க. அஞ்சலி திரிஷா மாதிரி இருப்பீங்க அப்படின்னு நான் வச்சுங்க. 5 3 5 3 நான் வச்சுக்கணும். சரிங்களா? இது வந்து ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு போர்ச்சுகீசர்கள், தென்னிந்தியாவில் ஐரோப்பிய வணிகர்கள் ஓகே இதெல்லாம் இருக்கட்டும். போர்ச்சுகீசர்கள் அப்படின்னாவே நம்ம நல்லாவே தெரியும், இந்தியாவிற்கு கடல் வழி பாதையை கண்டுபிடிச்சாருன்னு கேட்டால் வாசு என்கின்ற, நம்ம வாசு ஷார்ட்கட் சொல்லணும், வாஸ்கோடகாமா 1498. இப்போ ஈஸியாக இருக்கும் பாருங்களா. இப்போ 7 8 9 அப்படி மாரி பாருங்கள். மே 17 1498 Vasco da Gama first first இந்தியாவுக்கு வந்தார், கடல் வழி பாதையை கண்டுபிடிச்சார். சரிங்களா? இந்தியா முழுவதும் பயணம் செய்த செலவை 60 மடங்காகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 500ல் இப்போ 498 வாஸ்கோடகாமா எல்லாத்தையும் திரும்ப 98 98 அப்படின்னாவே ஒரு எட்டாத பாதையை கண்டுபிடிச்சோன்னா வாசு. இந்தியாவுக்கு எப்படி அந்த பாதை எட்டவே முடியல அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்துருந்தாங்க. அப்போ 98 அவர் வாஸ்கோடகாமா கண்டுபிடிச்சார். நெக்ஸ்ட் வாஸ்கோடகாமா இவர் தான். சரிங்களா? 1500 பெட்ரோ ஆல்வாரஸ் கபரல்ஸ் அப்படிங்கிற இந்தியாவுக்கு வருகை புரிந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அவர் வாஸ்கோடகாமா வந்த பிறகு யார் வரா? இப்போ வாஸ்கோடகாமானா என்ன பண்ணுவாங்க, ஓகே இந்தியாவுக்கு நீ பாதை கண்டுபிடிச்சிட்ட சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே பாராட்டுவாங்க. அதான் ஆல்வாரஸ் அப்படி மாதிரி. நெக்ஸ்ட் வந்து 1500 எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வராரு. எல்லாத்தையும் இல்லை ஒரு 1500 பேர் ஆள்லாம் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறாரு. எத்தனை பேர்னா ஒரு 1500 பேர் மறுபடியும் இந்தியாவுக்கு வாஸ்கோடகாமா கூப்பிட்டு போயிருந்தா நான் வச்சுக்கலாமா? 1500 யார் வரா? பெட்ரோ ஆல்வாரஸ் அப்படி மாதிரி. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அப்படின்னா வச்சுக்கலாம், எல்லா ஆள்லாம் எல்லாத்துக்கும் பெட்டு வாங்கி தருவாங்க. சரிங்களா? 1500 ரூபா பெட்டு வந்து சாதாரண பெட்டு வந்து வாங்கி தருவாங்க 1500 ரூபாய் அந்த கல்யாண டைமில் அப்படின்னு நான் வச்சுங்க. பெட்ரோ ஆல்வர்ஸ்னால் 1500 வருகை புரிந்தார். வாஸ்கோடகாமா இரண்டாவது பயணம் அப்படின்னு கேட்டாவே இந்த காலிக்கட், கொச்சின், கண்ணனூர். சரிங்களா? அந்த புலிக்கட் அப்படிங்கிறத அப்படி கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். இந்தியாவில் டச்சுக்காரர்கள் அப்படின்னாவே நான் என்ன சொல்லிருக்கேன், டச்சுனாவே 2 டச் பண்ணாத, என்னை டச் பண்ணாத அப்படி சொல்லுவாங்களே, டச்சுனா 2 602 டச்சுக்காரர்கள் வந்து உருவாக்குனாங்க. அந்த கம்பெனி வந்து உருவாக்கப்பட்டது. அதில் மசூலிப்பட்டினம், சரிங்களா? பெத்தபோலி, தேவனாம்பட்டினம் இதெல்லாம் நிறுவப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. 1610 சந்திரகிரி ராஜாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி புலிகாட்டில் மற்றொரு தொழிற்சாலை நிறுவனர். புலிகாட்டு எதுன்னு சொல்லியா, புலிகாட்டில் எப்போ வந்து தொழிற்சாலை நிறுவனாங்க சந்திரகிரி மன்னர்கிட்ட கேட்டுக்கிட்டு எப்போன்னு கேட்டால் 1610. இப்போ டச்சுக்காரர்கள் அப்படின்னாவே 2ல் வந்தாங்க. இப்போ வணிகம் ஃபுல்லாகவே பார்க்குறோம். வணிகம் ஃபுல்லாகவே யார் யார் எந்தெந்த வருஷம் வணிகம் பண்ணாங்க. 2ல் வந்து அந்த டச்சு கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆரம்பிச்சுட்டு 10ல் வந்து என்னது புலிக்காட்டு அப்படிங்கிற தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்க. அதில் 59 போர்ச்சுகீசியர் வந்து தஞ்சாவூர் கடற்கரையிலேருந்து நாகப்பட்டினம் கைப்பற்றுது. சரிங்களா? 1659 போர்ச்சுகீசரிடமிருந்து தஞ்சாவூர் கடற்கரையில் இருந்த நாகப்பட்டினை கைப்பற்றது யார் அப்படின்னு கேட்டால் டச்சுக்காரர்கள். அப்போ போர்ச்சுகீசர் ஒரு டச்சுக்கும் ஒரு போர்ச்சுகீசரும் ஒரு சண்டை நடக்குது. டச்சுக்கும் போர்ச்சுகீஸும் சண்டை நடக்குது. யார் வந்து ஜெயிக்கிறா அப்படின்னு கேட்டால் டச்சுக்காரர்கள் வந்து ஜெயிச்சிடறாங்க. அந்த தஞ்சாவூர் கடற்கரையில் இருந்த நாகப்பட்டினம் அப்படின்னா வச்சுக்கலாம். சாக்கடை இருக்குன்னு சொன்னால் நாகப்பட்டினம் அப்படின்னா வச்சுக்கலாம். நாகப்பாம்பை டச் பண்ண முடியாது. புலிக்காட்டு அப்படின்னா பழவேற்காடுன்னு அர்த்தம். புலியை டச் பண்ண முடியாது. அப்போ ரெண்டே ரெண்டு தான் டச் பண்ண முடியாது. நாகப்பட்டினம், புலிக்காட்டு அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு முக்கியமான பகுதி டச்சுக்காரர்கள். சரிங்களா? ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, 1600 டிசம்பர் 31 ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்படுது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கோல்டன் ஃபயர்மேன் என்ற பெயரிட்டவர் யார் அப்படின்னா கோல்கொண்டா சுல்தான். பாருங்க, கோல்கொண்டா சுல்தான் எப்படி பேருகிறாரு? அவரே கோல்கொண்டா கோல்டன் அப்படின்னு. கோல்கொண்டா சுல்தான் என்ன பேருகிறாரு? கோல்டன் ஃபயர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களுக்கு அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ராஜ்ய துறைமுகங்களை இலவசமாக வர்த்தகம் செய்ய அனுமதி. சரிங்களா? சரிங்க. இப்போ 600 ஆரம்பித்தாங்க. 39 ஒரு முக்கியமான கொஸ்டின். 1639 சென்னையின் ஒரு வலுவான நிறுவனம் கட்டப்படுது. அந்த வலுவான கோட்டை தான் ஜெயின் ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயின் ஜார்ஜ் கோட்டைனாவே 1639. சரிங்களா? இந்த திரிஷாவும் நயன்தாராவும், திரிஷா நயன்தாரா அப்படின்னு நான் வச்சேன். திரிஷாவும் நயன்தாராவும் ஜார்ஜ் கோட்டையில் சரிங்களா சார்ஜ் எடுத்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வச்சேன். சார்ஜ் கோட்டையில் சார்ஜ் எடுத்து ஒர்க் பண்ணுறது யார்? திரிஷா நயன்தாரா. அப்போ தான் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? நெக்ஸ்ட் டேனியர்கள். டேனியர்கள் அப்படின்னாவே 16 16. டேனியர்களாவே 16 16. டேனிஷ் கிழக்கு இந்தியன் அப்படின்னா எப்படி தெரியுமா நான் வச்சோம்? டோனி நான் வச்சுங்க. டேனினா டோனி நான் வச்சுங்க. டோனி வந்து 16 வயசுலேருந்தே கிரிக்கெட் விளையாட ஆரம்பித்து இப்பயும் சரி தரங்கம்பாடியில் பெரிய அளவில் ஒரு செஞ்சுரி பண்ணார், செகண்ட் செஞ்சுரி பண்ணார். அப்படி மாதிரி தரங்கம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. டேனியர்கள்னால் டென்மார்க் நாட்டை சேர்ந்தவர்கள். டேனிஷ் குடியேற்றங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த டிராங்குபார் அப்படின்னா தலைமையிடமாக நிறுவதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? டிராங்குபார் அப்படின்னா தமிழ்நாடுன்னு அர்த்தம். டிராங்குபாரை டேனியர்கள் மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் தான் தலைமையிடமாக வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அனைத்து குடியேற்றங்களும் ஆங்கிலேயர்களை கட்டாயப்படுத்தப்பட்டு அவங்களுக்கு வித்துட்டு போயிட்டாங்க. டேனியர்களும் வந்து ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் அப்படின்னாவே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பாண்டிச்சேரி தான் போவாங்க பார்ட்டிக்கு. அப்படிமாரி பாண்டிச்சேரினா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து அங்கே தான் தலைமையிடமாக தங்கியிருந்தாங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டால் 1693 93. இப்போ 93 அப்படின்னாவே இப்போ எப்படி நான் வச்சலாம், ஃப்ரெண்ட்ஸு பாண்டிச்சேரி அப்படின்றீங்க இல்லையா? ஃப்ரெண்ட்ஸு பாண்டிச்சேரி அப்படின்றீங்க இல்லையா? அப்போ 9 3 இருக்குது. எப்படின்னா 9 3 இருக்குங்களா? சரிங்க. இல்லை 3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாண்டிச்சேரியில் போய் 3 நாளாக இருக்காங்க. இல்லை 9 ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாண்டிச்சேரியில் போய் 3 நாளாக அங்கேயே இருக்காங்க, ஸ்டே பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் வச்சலாம். ஃப்ரெஞ்சுக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ்னால் 9 ஃப்ரெண்ட்ஸு 3 நாளாக பாண்டிச்சேரியில் வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம். 63 1693 தான் டச்சுக்காரர்கள் வந்து பாண்டிச்சேரி வந்து கைப்பற்றினார். சரிங்க. பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சு தலைமையிடம் எப்போ மாறுச்சு அப்படின்னா 1701. ஏன்னா அது பாண்டிச்சேரி அப்படிங்கிறது அது ஒரு தனியான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டால் அது ஒரு யூனியன் பிரதேசம் அப்படின்னு கணக்கு வருதுங்க. அதனால் வந்து பாண்டிச்சேரி வந்து 701 தான் தலைமையிடமாக மாறுச்சு. 742ஆம் ஆண்டுக்கு பிறகு சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, செஸ்ஸுனா என்ன அப்படின்னு கேட்டால் சிறப்பு பொருளாதார மன்னங்களை இங்கிலீஷில் செஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அதிகமாக வந்து நாங்குநேரி செஸ்ஸு, எண்ணூர் செஸ்ஸு, கோயம்புத்தூர் செஸ்ஸு, தமிழ்நாட்டில் சில செஸ்ஸுகள் ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? 1991 புதிய பொருளாதார கொள்கை LPG system அப்படிங்கிற மாதிரி அது புதிய அரசு ஜூன் 1991 பொறுப்பேற்றோன்னு அயல்நாட்டு செலுத்து சமநிலையில் ஒரு நல்ல ஒரு நெருக்கடி நிலையை சந்திச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இங்கிலாந்து வங்கியில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் 40 டன் தங்கத்தை அடமானம் வைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா சர்வதேச சந்தையில் தன்னுடைய கடன் தரும் தகுதி இல்லாமல் இதெல்லாம் நம்மளுடைய நெகட்டிவ் சொல்ல மாட்டாங்க, இந்த இடத்துல காட்ட மாட்டாங்க. இது மட்டும் நான் வச்சுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி LPG சிஸ்டம்னா 1991. டங்கல் வரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்க. டங்கல்னா இப்போ உதாரணத்துக்கு நயன்தாரா சொல்கிறாங்க, 4 பேர் ஏதாவது ஒருத்தர் சொன்னாங்க, 4 பேர் 4 விதமாக பேசுனாங்கன்னா நீங்கள் டல்லாக ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி நயன்தாரா சொல்கிறாங்க. நயன்தாரா சொல்கிறாங்க 4 பேர் ஏதாவது 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அதுக்கு நீங்கள் டல் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதை 94னா டங்கல் வரைவு கையெழுத்து பலப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பன்னாட்டு நிறுவனம் அப்படின்னா என்னங்க? மல்டிநேஷ்னல் கம்பெனின்னு சொல்லுவாங்க. சர்வதேச நிறுவனம்னா டிரான்ஸ்நேஷ்னல் கம்பெனி சொல்கிறாங்க. பன்னாட்டு அப்படின்னா மல்டிநேஷ்னல் என்டர்பிரைஸ் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த எம்என்சிங்கிறாங்க, எம்என்சி கம்பெனி. அந்த எம்என்சி அப்படிங்கிறது இது வந்து மேக்ஸிமம் வந்து 1920 இந்த தொழிலங்கள்லாம் வந்து நிறுவப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதில் 15 பெரிய பன்னாட்டு நிறுவனங்களும் ப்ளஸ் வந்து 11 அமெரிக்கா சேர்ந்ததாக அப்படிங்கிறாங்க. 5 பெரிய கம்பெனியில் 11 கம்பெனி அது அமெரிக்கா அப்படிங்கிறாங்க. பாருங்கள், இப்போ எல்லா வருமானம் எங்கே போயிட்டுருக்கு? அமெரிக்கா போயிட்டுருக்கு. ஜஸ்ட் இது பார்த்தீங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று இந்த ஒரு ஏரியா எப்படின்னா இந்த புக் பேக்கில் கொடுத்துருவாங்க. ஜூலை டு ஆகஸ்ட்டில் 1991 வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை அதிகரித்து உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய ஒத்துழைப்பு வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை, அது FIP அப்படின்னு சொல்கிறாங்க. FIPன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா 91னா இப்போ மொத மொத சரிங்களா, 91னாவே புதிய பொருளாதார கொள்கை தானே, புதிய பொருளாதார கொள்கைன்னு சொல்லுவாங்க. புதுசாக முதல்ல வெளிநாட்டுக்கு போனால் சரிங்களா, அங்கே முதலீடு போட்டே ஆகணும் அப்படி மாதிரி தான் FIP. அதில் FIR இருக்கக்கூடாது, FIP. முதல்ல வெளிநாட்டுக்கு போகிற அப்படின்னா முதல் முதல்ல அப்படின்னாவே வெளிநாட்டுக்கு போகிற அப்படின்னா வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை, வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை. வெளிநாட்டுக்கு போகணுன்னா பணம் முதலீடு பண்ணணும், அப்படின்னா வெளிநாட்டுக்கு போக முடியும். 1991 1991 இல்லை 91 பிறந்தா வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுங்க. எம்என்சியின் காரணங்கள் ஜஸ்ட் இது பார்த்துட்டு சரிங்களா? 2018 மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் எதுன்னு கேட்குறாங்க. Sony, HP, Tata, IBM, Nestle, Frogs, Citi, Pepsi, Coca Cola. இது ரெண்டும் கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குது. இது IBM, Microsoft, Tata குழுமம். இதில் வந்து சோனி வந்து செல்ஃபோன் அப்படி மாதிரி, டிவி, இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படி மாதிரி, நம்ம IT company, city factory, இதெல்லாமே வந்து பன்னாட்டு பெரிய நிறுவனங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் இம்பார்ட்டண்டாக கேட்பாங்க. எப்படின்னா அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம். அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் ஷார்ட்கட் என்ன அப்படி கேட்டால், இப்போ ஒரு ஏழாம் அறிவு உள்ளவன் சில 4 பக்கம் செலவு வந்தாலும் அந்நிய செலவாணியாக இருந்தாலும் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான். ஏழாம் அறிவு உள்ளவன் 4 திசையிலும் 4 பக்கம் செலவு வந்தாலும் அந்நிய செலவாணியை கட்டுப்படுத்துறதுக்காக அவன் ஒரு சட்டம் வச்சுருக்கான். அதான் அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஜனவரி 1 இது உருவாக்கப்படுது. இது என்னன்னா இந்த சட்டம் இந்தியாவில் பன்னாட்டு நிறுவனங்கள் செயல்பாட்டை நேரடியாக குறிப்பிடுகிறது. அந்த செயல்பாட்டை நேரடியாக குறிப்பிடுறதுக்கு பேர் தான் 74. அதே அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் அப்படின்னா 99 அப்படிங்கிறது தான். சில அந்நிய வந்து செலவு பண்ணுறது வந்து அதை மேலாண்மை அடையணும் அப்படிங்கிறனா நம்ம பணத்தை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நயன்தாரா சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். 999 மேலாண்மை அப்படின்னாவே இப்போ எல்லா படத்துலையும் டாப்பில் மேலாண்மையாக வருது, செலவு பண்ணாமல் பணத்தை சிக்கனமாக வச்சு வர்றது யாருன்னு கேட்டால் 1999 நயன்தாரா அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இது கட்டுப்பாட்டுக்கு மாறாக நிர்வாகத்தை ஃபிமாவி கீழ் வலியுறுத்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டுப்பாட்டுக்கு மாறாக நிர்வாகத்தை ஃபிமாவின் கீழ் வலியுறுத்தியது. சரிங்களா? கட்டுப்பாட்டுக்கு மாறாக நிர்வாகத்தை ஃபிமாவின் கீழ் வலியுறுத்தின்னு சொல்கிறாங்க. இது நம்ம மேலாண்மை அப்படின்னாவே அவங்க மேலாண்மை அப்படின்னா வச்சுக்கலாம். நம்ம மேலாண்மை வருது நயன்தாரா, அவங்க யார்? ஃபீமேல் தானே. ஃபீமேல் அப்படின்னு அமைச்சு அவங்க ஒரு ஃபீமேல் ஆக்டர் அப்படிங்கிற நயன்தாரா அப்படின்னு அமைச்சு மாதிரி ஃபீமா ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? வெளிநாட்டில் உள்ள பன்னாட்டு நிறுவனங்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதை அப்படி இங்கே கொடுத்துருக்காங்க. பஜாஜ், டிவிஎஸ், ஏர்டெல்லு, அமூல், இதெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கிற நம்மளுடைய நிறுவனங்கள் அப்படி மாதிரி சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக கேட்குறது வந்து தலைமையிடம் வேணால் கேட்கலாம். இப்போ ஹரோ தலைமையிடம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லி. பஜாஜ்னா பாருங்கள், பஜாஜ் பூனை. இப்போ பஜாஜ் பைக் போகிறப்ப பூனை குறுக்கால போகுது அப்படி மாதிரி. ஸ்டேட் பேங்க்கில் மும்பை. சரிங்களா? மும்பை பம்பாய்ங்கிற ஸ்டேட் பேங்க் போகிறப்ப பை ஃபுல்லாக பணம் எடுத்து வரணும். டிவிஎஸ்னால் டிவிஎஸ் கம்பெனி சென்னையில் ஃப்ரெண்டு வேலை பார்க்குறான். அதுமாதிரி ஜஸ்ட் இதை பார்த்துங்க, வேறு ஒன்றும் விஷயம் அந்த இதில் பெரிய அளவில் இல்லை. WTO முக்கியமாக கேட்பாங்க. WTO அமைப்பு என்ன, அதோட தலைமையகம் என்ன, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் போட்டுச்சுங்க. WTO ஃபுல்லாகவே பார்க்கலாம். இது ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு WTO என்னென்னா நியாயமான வர்த்தகமானது சிறிய விவசாயிகளை உலகளாவிய சந்தையிடத்தில் ஒரு சுறுசுறுப்பான பகுதியாக வைத்திருப்பதோடு நுகர்வோருக்கும் அதிகாரம் அளிக்கவும் செய்யவும் இது வந்து பயன்படுது. WTO சொல்கிறாங்க, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் சொல்கிறாங்க. ஓகே, இதில் நுகர்வோர் ப்ளஸ் வந்து வர்த்தகர். வர்த்தகர் அப்படின்னாவே 2002 முதல் என்ன பண்ணுறாங்க, சமூக முன்னேறி அடையாளமாக மாறுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது பார்க்கலாம்.
காஃபி, டீ, கோகோ, தேன், வாழைப்பழம் போன்ற நியாயமான வர்த்தக உணவுப் பொருட்களாகும். நியாயமான வர்த்தக உணவுப் பொருட்கள்னு கேட்டால் இது. கைவினைப் பொருட்கள், ஜவுளி மற்றும் பூங்கா பொருட்கள், இதெல்லாம் உணவு அல்லாத பொருட்கள் சொல்கிறாங்க. கொஸ்டின் கேட்டாங்கன்னா உணவு அல்லாத பொருட்கள்னு கேட்டாங்கன்னா கைவினைப் பொருட்கள், ஜவுளி மற்றும் பூக்கள். ஓகே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ WTO பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கேட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை காட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா general agreement of trade and tariff அப்படின்னு அர்த்தம். கேட் அப்படின்னா அதுக்கு என்ன விரிவாக்கம் அப்படின்னு கேட்டால் general agreement of trade and tariff, சுங்கவரி வாணிபம் குறித்த உடன்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இந்த காட் ஒப்பந்தத்தில் ஃபஸ்ட்டு கையெழுத்து போட்டது எப்போ அப்படின்னு கேட்டால் 1947. இப்போ தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் அப்படின்னா எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா 1947. அப்போ நம்ம எப்படி சொல்லுவோம், தேவதாசியை காட்டு அப்படி மாதிரி, தேவதாசியை மீட்டெடுத்து இல்லையா அது காட்டு அப்படி மாதிரி. தேவதாசினாலும் கேட் அப்படிங்கிற சட்டனாலும் எப்போ இப்போ 4ல் 3 போச்சுன்னா, இப்போ 47 தெரிஞ்சால் போதும். 4ல் 3 போச்சுன்னா, 4ல் 7 போச்சுன்னா எவ்வளோ? 3, 23. 23 நாடுகள் வந்து ஒப்பந்தம் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து ஏழாவது சுற்றுல 99 நாடுகள், அப்புறம் எட்டாவது சுற்றுல 117 நாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவது சுற்றுல 99, எட்டாவது சுற்றுல 117. அந்த 8 அப்படின்னாவே 8னாவே இந்த 7 வந்துடணும், 1 7 வந்துடணும், 117. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு டங்கல வருவி அப்படின்னாவே ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அக்யூரேட்டாக கேட்டாங்கன்னா ஏப்ரல் 5 94. சில 4 பேர் 4 விதமாக பேசினாலும் நயன்தாரா வந்து 4 நயன்தாரா சொல்கிறேன், 4 பேர் 4 விதமாக பேசினாலும் டல்லாவாதீங்க. அப்போ 94 சந்தோஷமாக சுதந்திரமாக இருங்க ஏப்ரல் 5. சரிங்களா? ஏப்ரல் 5. ஏன்னா யாராச்சும் நம்மளை ஏமாற்றி விட்டாங்க, நம்ம சுதந்திரத்தை பறிச்சுட்டாங்க அப்படின்னா தான் நம்ம டல்லாக இருப்போம். ஏப்ரல் 5 டல்லு டங்கல். சரிங்களா? காட் உருகுவே சுற்றுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காட்னா என்ன? ஒரு சுங்கவரி வாணிபம் குறித்த புது உடன்பாடு அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? அதில் காட்டின் முக்கிய கூறுகள் வந்து ஃபஸ்ட்டு எது, 2 எது, 3 எது, 4 5 6 7. சரிங்களா? பாருங்கள், 1 2 3 4 5 6 7 அப்புறம் 8. இந்த 4 5 6 மட்டும் ஒன்றா இருக்குது. 4 5 6. சரிங்களா? இதில் என்னென்னா கேட்டின் சுற்றுகள் என்னென்னா ஃபஸ்ட்டு சுற்று வந்து ஜெனிவாவில் பண்ணாங்க 47. பாருங்களா, 47. அதுக்கப்புறம் 2 கேப் போட்டுருங்க ஜெனிவா, 2 கேப் போட்டிங்கன்னா 1949. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படியே அடுத்தது 50 51 டார்க்கு வே. சரிங்களா? சரி, இந்த 50 51 என்ன ஆகிடும், நம்முடைய 50 வயசானவே என்னது நம்முடைய முடி எல்லாமே ரொம்ப டார்க்காக இல்லாமல் நரைச்சி போயிடும் அப்படின்னு நான் வச்சுங்க, டார்க்கு. சரிங்களா? இந்த முடியை காட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, காட்டு அப்படின்னா கேட்டு அப்படி மாதிரி. சரிங்களா? ரெண்டாவது வந்து சுற்று அது அப்படி எதுன்னு கேட்டால் அன்னிசி. மூணாவது சுற்று அப்படின்னு கேட்டால் 50 51. இப்போ இல்லை அன்னி 2 அன்னி நான் வச்சுங்க, ரெண்டாவது 2 அண்ணியே காட்டு அப்படின்னு நான் வச்சுங்க காட்டு. அது மாதிரி மூணாவது அப்படின்னாவே டார்க் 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 கலரில் இருக்கிறது. சில 50 51 வயசுல தான் அந்த முடி எல்லாமே டார்க் கலரில் இருக்காது அப்படின்னு நான் வச்சுங்க.
நெக்ஸ்ட்டு 7 என்னென்னா டோக்கியோ, ஜப்பான். சரிங்களா? அப்பாவுக்கு தான் எப்பவுமே 7ஆம் அறிவு, ஏன்னா அவர் நோக்கியா ஃபோன் அப்பயே வச்சுருந்தாரு அப்படின்னு நான் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு 86 to 94, 86னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம்னு சொல்லியிருப்பேன். அப்போ 86னாவே 8வது சுற்றுன்னு சொல்லுவாங்க, இது உருகுவே சுற்றுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 8னாவே சரிங்களா 8 STன்னு இருக்கு பாருங்கள், 8 ST, இது உருகுவே சுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இப்போ நம்ம 6 படத்தில் எப்படி ரொம்ப உருகுவார் தெரியுமா? சூர்யா வந்து நம்ம அண்ணன் கூட வந்து தப்பான இடத்துல வேலை பார்த்துருக்குமே, அண்ணனே நம்மளை கொல்ல பிளான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப உருவார். 86 to 94 நான் வச்சுங்க. அதே வந்து WTO அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து உலக வர்த்தக அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதுவும் 94 தான் உருவாக்குனாங்க. டங்கல் வரையும் 94 தான் உருவாக்குனாங்க. தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? 104 உறுப்பினர்கள் வந்து கையெழுத்து போட்டாங்க. அந்த WTO உடன்படிக்கை வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டால் அடுத்த வருஷமே ஜனவரி 1 1995 நடைமுறைக்கு வந்துச்சு. சரிங்களா? ஆரம்பத்தில் பாருங்கள் 104 இருந்துச்சு, இப்போ 64 ஆயிடுச்சு. இப்போ 104 இருந்துச்சு, எப்படி மாறிச்சு? 64 ஆயிடுச்சு. 60 பேர் கூடிட்டாங்க. உலக வர்த்தக அமைப்பு தலைமையிடம்னு கேட்டால் Geneva, Switzerland. Geneva, Switzerland. Shortcut எப்படின்னு வந்துச்சுன்னா சரிங்க, வர்த்தகம் வந்து ஜெனிலியா வந்து சரியா அந்த சுவிட்ச் இருக்குது, வர்த்தகம் பண்ணுறா ஜெனிலியா, சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி அப்படிங்கிற அந்த விஷயத்துலேயே வர்த்தகம் பண்ணுறா அப்படின்னு நான் வச்சுக்கணும். சரிங்களா? இதில் தலைமை இயக்குனர், உறுப்பினர்கள், துணை தலைமை இயக்குனர் 4 + 80 உறுப்பினர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 600 அலுவலக ஊழியர்கள் இருக்காங்களா. இது ஜஸ்ட் தெரிஞ்சுங்க WTOவில். சரி, WTOவில் 5 மானியங்கள் கொடுக்குறாங்க. அது என்னென்னு பாருங்கள். சுதந்திரமாக சந்தையை விலை அதிகமாக இருக்க, சந்தை பங்குகளை ஒரு விலை அதிகமாக இருத்தல். ஜஸ்ட் இதை ரீட் பண்ணிங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இது வேணால் இம்பார்ட்டண்டாக கேட்பான், இது ரீட் பண்ணாதீங்க, இது நல்லாவே பாருங்கள். இப்போ G7 நாடுகள் அப்படின்னா என்ன, அது எந்தெந்த நாடுகள் G7 நாடுகள்? இதுக்கு சூப்பர் ஷார்ட்கட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா G7 நாடுகள் கீழ் கண்டவற்றில் எது பொருந்தாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா G7னா 7G நான் வச்சுங்க. 7G rainbow காலனின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது. அந்த 7G rainbow காலனியில் படம் அந்த படத்தில் செம்ம ஒரு டயலாக், அந்த டயலாக் மட்டும் நான் வச்சா போதும். ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸு வந்து அந்த நண்பனுக்கு வந்து தாலி கட்டுறதுக்கு நீ போய் தாலி கட்டு, சரிங்களா, மணி நான் வந்து தரேன், சரிங்களா, அதானே உன்னுடைய கனவு, அப்பா வந்தால் அப்பா வீட்டில் தான் ஐக்கியமாக இருக்கார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். 7G rainbow காலனியில் ஃப்ரெண்ட்ஸு வந்து ஹீரோட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து தாலியை போய் நீ கட்டு, அதான உன்னோட கனவு, மணி நாங்கள் தரோம், அப்பா வந்து வீட்டில் ஐக்கியமாயிட்டார், அவ்வளோதான் shortcut. Canada, France, Germany, Italy, Japan, அப்பானா ஜப்பான், ஐக்கிய நாடுகள், ஐக்கிய அரசு, ஐக்கிய நாடுகள். சரிங்களா? இதை இந்த 7 நாடுகள் தான் G7 நாடுகள். சரிங்களா? குறிக்கோளுக்கு ஜஸ்ட் இதை பார்த்துக்கிட்டு, அதான் சார் ட்ரிப்ஸ்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அறிவுசார் பண்டங்களின் உரிமை.
அறிவுசார் பண்டங்கள், அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு வணிக மதிப்புடன் கூடிய தகவல் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வணிக ஒரு மதிப்போட ஒரு தகவல் இருக்குது அப்படி கேட்டால் அதான் அறிவுசார் பண்டங்கள் உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸோ எப்படி ஷார்ட்கட் எப்படின்னா ட்ரிப்பு எப்படின்னா ஒரு மதிப்போட ஒரு ட்ரிப்பு போகிற அப்படின்னா மதிப்பாக இருக்கணும், கெத்தாக இருக்கணும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஒரு மதிப்புடன் கூடிய தகவலை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ட்ரிப்பு போகணும், எங்கே ஊரை சுற்ற போகணும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். இதில் இம்பார்ட்டன்ட் வேறு எதுவுமே இல்லைங்க. நம்ம புக் பேக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன, அது புக் பேக்கு. WTO தலைவர் யாருன்னு கேட்டால் தலைமை இயக்குனர், தலைமை இயக்குனர். அதில் ஒரு பாக்ஸில் இருக்கும். மொத்தம் எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்குது WTOவில்? ஃபஸ்ட்டு இப்போ 104 பார்த்தோம், அப்புறம் 64 ஆகிடுச்சு, 164 இப்போ. நெக்ஸ்ட்டு போர்ச்சுகீஸில் ஃபஸ்ட்டு வந்தாங்க, டச்சுக்காரர் வந்தாங்க, ஆங்கிலேயர் வந்தாங்க, டேனிஷா, அப்புறம் பிரெஞ்சுக்காரர். இந்த ஆர்டரில் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. சில நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போடா ஆண்டவனே டேவிட் பக்கம் இருக்கான், பக்கம் இருக்கான்னா பிரெஞ்சுன்னு அர்த்தம், அப்படி ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட்டு வர்த்தக நோக்கத்திற்காக முதலில் இந்தியாவுக்கு வந்தவர்கள் அப்படின்னு கேட்டால் போர்ச்சுகீசர் தான். வர்த்தகம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போர்ச்சுகீஸ் தான் ஃபஸ்ட்டு வந்தான், போன்னு சொல்லிட்டு போர்ச்சுகீஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டான். நெக்ஸ்ட்டு வந்து போர்ச்சுகீஸில் இந்தியாவிற்கு குடியேறு பகுதி எந்த டைமில் வந்தாங்கன்னா 498. இந்தியாவுக்கு எப்போ ஃபஸ்ட்டு குடியேறினாங்கன்னா 98, 498 குடியேறிட்டாங்க போர்ச்சுகீசியர்கள். சரிங்களா? 1498 எப்படி வராங்க போர்ச்சுகீசர்? வாஸ்கோடகாமா வருவார் இல்லையா? வாஸ்கோடகாமா 1498 வருவார். அதை எட்டாவது இந்தியாவை கண்டுபிடிச்சாருன்னு சொல்லியிருக்கேன். அதுமாதிரி கேட்டின் முதல் சுற்று நடைபெற இடம் கேட்டால் ஜெனிவா. சரிங்களா? ஷார்ட்கட் என்ன சொன்னேன்? சரிங்களா? ஜெனிலியா ஃபஸ்ட்டு ஜெனிலியா படத்தை காட்டு அப்படின்னு நான் வச்சுங்க. முதல் சுற்றுனாவே ஜெனிவா. இந்தியாவின் எப்போது டங்கல் திட்டம்னா, டங்கல்னாவே சில நயன்தாரா வந்து சொல்கிறான், 4 பேர் 4 விதமாக பேசணும், நீ டல்லாக இருக்காத. நெக்ஸ்ட்டு ஆங்கிலேயர்கள் கோல்டன் ஃபயர்மேன் பட்டத்தை வழங்கினது யாருன்னு கேட்டால் கோல்கொண்டா சுல்தான் 32. இந்த கோல் கோல் நல்லா ஞாபகம். கோல்கொண்டா சுல்தான் அப்படின்னா கோல் கோல்னு இருக்கா அப்படின்னா 32, 1632 அந்த பட்டம் கொடுத்தாங்க. வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை, வெளிநாட்டு முதலீட்டு கொள்கைனாவே வெளிநாட்டுக்கு போனாவே சில ஜூலை டு ஆகஸ்ட் 1991. சரிங்களா? வெளிநாட்டு போய் ஒரு வருஷம் வாழ்கிறதே, ஒரு வருஷம் கடன் அடைக்கணும், ஒரு வருஷம் வாழ்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற வெளிநாட்டு முதலீடு போட்டு தான் 91 வெளிநாட்டுக்கு போனேன் அப்படிமாரி. ஜூலை டு ஆகஸ்ட்னா சூவா, சரிங்களா? சரிங்களா, ஆகஸ்ட்டு, சரிங்களா? ஜூலை ஆகஸ்ட் அந்த வலையில் போய் மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து ரிலீஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்திய அரசாங்கம் 1991 என்ன அறிமுகப்படுத்தினாங்கன்னா புதிய பொருளாதார கொள்கை, புதிய பொருளாதார கொள்கை. சரிங்களா? போர்ச்சுகீசியர்கள் பாண்டிச்சேரி எப்போ கைப்பற்றினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 1693. பாண்டிச்சேரி அப்படின்னாவே நான் என்ன சொல்லியிருக்கேன், 9 பசங்க சில 3 நாள் பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். 93. நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு பொருளாதாரம் அப்படின்னா என்ன அப்படி கேட்டால் மூலதன சந்தை. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படி கேட்டால் மூலதன சந்தை. ரெண்டுக்கான ஆன்சர்னா மூலதன சந்தை. அடுத்து நெக்ஸ்ட்டு 3க்கு என்ன அப்படின்னா கிழக்கிந்திய கம்பெனி சென்னையில் பலமாக வந்து கட்டி அமைச்சதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படி கேட்டால் ஜெயின் ஜார்ஜ் கோட்டை.
செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான் ஃபஸ்ட்டு வந்து கட்டி அமைச்சாங்க சென்னையில், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. நெக்ஸ்ட் 4, உலக வர்த்தக அமைப்பு ஒப்பந்தம் எப்பொழுது அமலுக்கு வந்துச்சு? அதாவது WTO அமலுக்கு வந்ததுன்னா 94 ஆரம்பித்தாலும் ஜனவரி 1, 95 தான் அது வந்து அடுத்த வருஷம் தான் அது WTO வந்து கொண்டு வந்தாங்க, நடைமுறை கொண்டு வந்தாங்க, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். டேஸால் உலகமயமாக்கல் என்ற பதம் உருவாக்கப்படுது. உலகமயமாக்கல் அப்படின்னா தியோடர் லெவிட் அப்படி மாரி நிறைய சொல்லிருக்கேன். தியோடர் லெவிட் அப்படிங்கிறது தான் அந்த உலகமயமாக்குதல் பதத்தை கொண்டு வந்தார். பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் இரண்டாவது தொழிற்சாலை எங்கே நிறுவனிச்சு அப்படி கேட்டால் மசூலிப்பட்டினம். பிரெஞ்சு மசூலிப்பட்டினம் வந்து இரண்டாவது தொழிற்சாலை அங்கே ஆரம்பித்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள். 1 மற்றும் 3 சரி. சரிங்களா? 2 தப்புங்க. சரிங்களா? இந்த நறுமண பொருளுக்காக தான் வந்து இணைத்து கொண்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க கிழக்கிந்திய கம்பெனி. 3 சரி அப்படி கேட்டால் என்ன அப்படி கேட்டால் நானோ தேசிய வர்க்கத்த குழுக்கள் ஹொய்சாலா பேரரசத்தின் வர்த்தகம் செய்தனர் அப்படிங்கிறாங்க. இது சரிதான். சரிங்களா? நானோ தேசிய வர்த்தக குழுக்கள் ஹொய்சாலா. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம வந்து இல்லை வந்து ஹொய்சாலன் இருக்கா, நானாக அந்த வேலையை நானாக வந்து ஹோயின்னு சொல்லிட்டு நான் கூட மாட்டேன் அப்படின்னு நான் வச்சுங்க நானா. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பொறுத்துக்கு பார்க்கலாம். பொறுத்துக்கலா ஃபஸ்ட்டு இந்தியாவின் பன்னாட்டு நிறுவனம் அப்படின்னு கேட்டால் பன்னாட்டு நிறுவனத்தில் எது வரும்? இன்ஃபோசிஸ் வரும் ஃபஸ்ட்டு ஒன்று. பன்னாட்டு நிதி நிறுவனம் அப்படின்னு சொல்லி கேட்டால் உற்பத்தி செலவு குறைத்தல். சுங்க வரி வாணிபம் கேட் அப்படின்னா என்ன அப்படி கேட்டால் 47 உருவாக்குனது கேட்டு. சரிங்களா? கேட் எக்ஸாம் வந்து 47 அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நான் கேட்டு போட்டு நமக்கு வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் சுதந்திரம் கொடுத்தாங்க. 47 சுதந்திரம் கொடுத்தாங்க கேட்டு. நெக்ஸ்ட்டு எட்டாவது உருகுவே சுற்று, எட்டாவது வந்து உருகுவே சுற்றுன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன ஆன்சர் அப்படி கேட்டால் 1986. எப்போ உருகுவே சுற்று எப்போங்க? 1986. சரிங்களா? WTO அப்படின்னா அயல்நாட்டு வாணிபத்தை செயல்படுத்துதல் 5. அப்போ 3 5 2 1 2. சரிங்களா? ஓகே. இதில் இந்த உருகுவே சுற்று, எட்டாவது சுற்று, ஒன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இதான் 3 அப்படின்னா 7 அப்படின்னா வச்சுக்கலாம் 79, 8 அப்படின்னாவே 8 6. சரிங்களா? இது ஈஸியாக நம்ம பார்த்துலாம். இப்போ உங்களுக்கு புக் பேக் நம்ம சொல்லிட்டோம், ஆன்சர் சொல்லிட்டோம். இப்போ ஆன்சர் மட்டும் கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கேட்குறேன், லெசன் முடிஞ்சு. சரிங்களா? சரி, WTO தலைமையிடம் எங்கே உள்ளது? WTO தலைமையிடம் எங்கே உள்ளது? புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? டங்கல் வரைவு கையெழுத்திடப்பட்ட நாள். டங்கல் வரைவு கையெழுத்திடப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்குறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு உருகுவ சுற்று அப்படின்னா எத்தனாவது சுற்றுன்னு சொல்லுங்கள், எங்கே நடந்துச்சு? உருகுவ சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. உருகுவ சுற்று, அந்த கேட்டோட உருகுவ சுற்று. சரிங்களா? GA அதுமாதிரி அதுக்கு நெக்ஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, கேட்டு. கேட் என்பது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இதை நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அந்த உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார்? உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார்? சரிங்களா? இதை நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க, FIP. வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம், அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இதுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட் வீடியோ பதிலாக சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்த போகிற ஷார்ட் வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து ரீச் ஆகும். வாழ்க வளமுடன். நன்றிங்க.